கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஓசியா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினுடைய கடைசி மற்றும் நான்காம் வசனம். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திக்கற்றவர் பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்கிற தேவன். திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் அப்படின்னா என்னன்னா, ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, திக்கற்று அப்படின்னா திக்கு அற்று அப்படின்னா எந்த இடத்துல இருந்தும் உதவி இல்லாம என்ன செய்யறதுன்னு தெரியாம நிற்கக்கூடிய நபர்கள் தான் திக்கற்றவன். திக்கற்றவன்னா யாருமே அவங்களுக்கு உதவி செய்ய சூழ்நிலை கிடையாது, ஒருத்தருமே அவங்களுக்காக அவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு மனோபாவத்தில் இல்லை, அவங்களுக்கு உதவுவார் ஒருவரும் இல்லாமல் தவிக்கிற ஒரு தவிப்பு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற தம்முடைய பிள்ளைகள் இதுக்கு மேல முடியாது அப்படின்ற ஒரு நிலை, யாராலும் உதவி செய்ய கூட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காரியத்துல யாராலையும் உதவி செய்ய முடியாது அப்படின்ற நிலையில இருக்கக்கூடியவர்கள் கர்த்தரிடத்துல இரக்கம் பெறுகிறான் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. ஆகவே சொல்லுகிறார், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள். அப்ப திக்கற்று போய் ஒருவேளை இன்னைக்கு இந்த பிரச்சனையில எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை, திக்கற்றவன் கர்த்தரிடத்துல இரக்கம் பெறுகிறான். ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் போது கூட சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று. நம்மை திக்கற்றவர்களாக விட விரும்பாத தேவன். ஒருவேளை நாம் நம்பக்கூடிய மனிதர்கள் நம்மை கைவிட்டு விடலாம், நாம் நம்பக்கூடிய மருத்துவர்கள் கைவிட்டு விடலாம், நாம் நம்பக்கூடிய இந்த உலகத்தினுடைய ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள், பணங்கள், பதவிகள், அதிகாரங்கள், நம்முடைய உறவுகள் எல்லாம் நம்மை கைவிட்டு விடலாம். ஆனால் எல்லாரும் கைவிட்டாலும் நம்மை கைவிடாத தேவன் ஒருவர் உண்டு. அவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் அவர். ஆகவே நான் சொல்லுகிறார், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான். ஆண்டுடைய சமூகத்திலே திக்கற்றவனுக்கு இரக்கம் உண்டாகி இருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் இரக்கத்தை கொடுக்கிற தெய்வமாய் இருக்கிறார். நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அப்படி அவர் இரக்கம் பாராட்டும் பொழுது என்னென்ன நன்மைகள் அங்கே உண்டாகிறது பாருங்கள். நான்காவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன். ஒரு மனிதன் தேவனிடத்துல இரக்கம் பெறும் பொழுது அவனுடைய சீர்கேடு, சீர்கேடுனா அவனுடைய வாழ்க்கையில கெட்டு போன சூழ்நிலைகள். சீர் அப்படின்னா ஒழுங்காய் இருந்தது, கெட்டு போய்விட்டது. அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய தடுமாற்றமான வாழ்க்கையை அல்லது பாவத்திலே விழுந்த வாழ்க்கை, கெட்டு போன ஒரு வாழ்க்கை, அதை குணமாக்குகிற தேவன். சீர்கேட்டை, அது எது எதெல்லாம் சீர்கேட்டு போயிருக்குதோ, சீர் என்று சொன்னால் நல்லா சீரா இருக்குது, பழுது இல்லாம சீரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சீர்கேடு அப்படின் போது அது சீரா இல்லை, அது கெட்டு போயிருக்கிறது, அது கெட்டு போன சூழ்நிலையில் இருக்கிறது, அது சரியான சூழ்நிலையில் இல்லை, அது சீராக செயல்படவில்லை, சீராக இருக்கவில்லை, அவர்கள் சீராக இருக்கவில்லை, அவர்கள் கெட்டு போனார்கள் என்று சொல்லலாம். கெட்டு போன ஒரு சூழ்நிலை, பாவத்திலே விழுந்து போன ஒரு சூழ்நிலை, பின்வாங்கி போன சூழ்நிலை, சுகவீனமான சூழ்நிலை, இப்படி நம்முடைய ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் சீர்கெட்டு போன ஒரு சூழ்நிலை. ஆகவே சொல்லுகிறார், நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன் என்று சொல்லி நம்முடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் காணப்படக்கூடிய சீர்கேடுகளை குணமாக்குகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே ஆண்டவரிடத்திலே ஒரு மனிதனுக்கு இரக்கம் கிடைக்கும் போது அவனுக்கு அவனுடைய சீர்கெட்டு போன வாழ்க்கை சீரடைகிறது. அவனுடைய வாழ்க்கையில பாவங்களை விட்டு அவன் திரும்புகிறான். ஆகவேதான் இதுக்கு முன்னாடி வாசனத்துல வாசிக்கிறோம் பதினாலு ஒன்றுல, இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா விழுந்து போன ஒரு வாழ்க்கையை கர்த்தர் சீர்படுத்துகிறவராயிருக்கிறார். அந்த சீர்கேட்டை குணமாக்குகிறார். பின்வாங்கின வாழ்க்கையா இருக்கலாம், அல்லது வியாதிக்கு காரிய காரியங்களா இருக்கலாம். அது எப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு அந்த சீர்கேட்டை குணமாக்குகிற ஒரு தேவனாக அவர் வெளிப்படுகிறார். அவரிடத்துல இரக்கம் கிடைக்கும் போது திக்கற்றவன் உம்மிடத்துல இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி திக்கற்று போய் நிற்கிற பிள்ளைகளுக்கு இப்போ எனக்கு இதுல மீட்புக்கு வேற வழியே கிடையாது. பாவத்திலிருந்து மீட்புக்கு, பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்கு வேற வழியே கிடையாது. நம்முடைய சீரடைகிற மா ஆத்ம சீர சீரடைவதற்கு ஒரே வழி அவர் தான். ஆகவே அவரே குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். திக்கற்ற பிள்ளைக்கு அவர் தான் உதவி. அவர் உதவி செய்து அவைகளிலிருந்து, பாவத்திலிருந்தோ சாபத்திலிருந்தோ பிசாசிலிருந்தோ அல்லது மனுஷிக வலிமையிலிருந்தோ வியாதியிலிருந்தோ நோய்களிலிருந்தோ அவர் குணமாக்க வல்லவராயிருக்கிறார். அடுத்து சொல்றார், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். ஆண்டவர் நம்மை மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறவராயிருக்கிறார். திக்கற்று போய் யாரும் நம்மிடத்துல அன்பு காட்டாத போது, நம்மை நேசிக்காத போது, நம்மை நெருங்காத போது, நம்மை உதறி தள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். நம்மை ஒரு நாள் எல்லாரும் விட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படலாம். எல்லாரும் நம்மை ஒரு நாள் வெறுத்து விடலாம். நாம் நேசிக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு நாள் நம்மை நம்மை தூரப்படுத்தக்கூடிய காரியங்கள் இருக்கலாம். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லும்பொழுது கூட சொல்லுகிறார், உன் சிநேகிதரை கூட, உன் நெருங்கின சிநேகிதரை கூட நீ நம்ப வேண்டாம் என்று சொல்லுகிறதை பார்க்கலாம். ஆகவே கர்த்தருக்கு மேலே இந்த நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்பக்கூடியவர்கள் எல்லாம் கூட, நாம் சிநேகித்தவர்கள் கூட நம்மை ஒருவேளை விட்டு விடலாம். ஆனால் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். அப்ப மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய கடந்த காலங்களை பார்த்து அவர் நம்மை விட்டு தூரமாக அல்லது ஜாக்கிரதையா இருக்கிறது கிடையாது. நம்ம சில நேரங்கள்ல என்ன பண்ணுவோம்னா, சிலருடைய பழைய வாழ்க்கையை வைத்து கொண்டு அப்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு அளவோடு நாம் வைத்துக் கொள்வோம். ஆனால் இங்கு ஆண்டவருடைய சிநேகம் எப்படி இருக்குதுன்னா, அவர் கடந்த காலத்தை அவர் நம்ம சீர்கெட்ட குணமாக்கிட்டு நம்மளை மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை. நம்மை சிநேகிக்கும் போது மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறவர். ஆபிரகாம் ஒரு வேளை விசுவாசிக்காம போயிட்டாரு, அவர் ஆகார நம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விட்டு விடாம ஆபிரகாமை பார்த்து சொல்லும்போது சொல்ற, என் சிநேகிதன் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமை என் சிநேகிதன் சொல்லி பின்னாடி தீர்க்கதரிசிகள்கிட்ட ஆண்டவர் பேசும்போது சொல்றார், என் சிநேகிதனாகிய ஆபிரகாம் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறதை வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய சீர்கேட்டை குணமாக்குகிறவர் நம்மை மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறார். அப்ப கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற சிநேகம் மனப்பூர்வமான சிநேகம். அடுத்து என்ன சொல்றாருன்னா, என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. ஆண்டவருடைய கரத்துல, ஆண்டவருடைய சமூகத்துல திக்கற்ற பிள்ளையா நிற்கிறவனுக்கு கிடைக்கிற இரக்கம் தேவ கோபத்தை விலக்கி விடுகிறது. ஒரு மனுஷனுக்கு தேவனுடைய கண்கள்ல இரக்கம் கிடைச்சிருச்சுன்னா தேவனுடைய கோபம் அந்த மனுஷன் மேல நிற்கிறது கிடையாது. ஆண்டவரே, அதனால தான் இரக்கம் கிடைக்கிறவரை ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒரு பார்வை, எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி கெஞ்சுகிற வாழ்க்கை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய இரக்கத்துக்கு முடிவே இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. அவருடைய கிருபை பெரிது. ஆகவே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அவருடைய கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று. ஒரு மனுஷனுக்கு தேவ கண்களில் இரக்கம் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க மேல ஆண்டவர் கோபமா இருப்பது கிடையாது. தேவ கோபம் நீங்கி அவர்கள் சுகமாய் இருப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி திக்கற்ற சூழ்நிலையில் இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும், உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு இரக்கத்தை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அது நிமித்தம் அவர்களுடைய சீர்கேடுகள் குணமாக்கப்படுகிறது. அந்த இரக்கத்தின் நிமித்தம் அவர்களை மனப்பூர்வமாய் அவர் சிநேகிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் மேல் இரக்கமாய் இருக்கிறதுனால திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவருடைய கண்களை இரக்கம் கிடைச்சிருக்கிறதுனால கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் மேல, அவர்கள் மேல தேவ கோபம் நிலைத்து இருப்பது கிடையாது. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம.